தரங்கம்பாடி அருகே சந்திரபாடி மீனவர் கிராமத்தில் உள்ள மீன்பிடி துறைமுகம் ஆற்றில் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நேர்கல் சுவர் மீன் இறங்குதளம் அமைக்கும் பணிகளை எம்எல்ஏ நிவேதா முருகன், மீன்வளத்துறை அலுவலர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சந்திரபாடி மீனவர் கிராமத்தில் இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து மீனவ மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் பதிமூன்று விசைப்படகுகள், இருநூற்று பனிரெண்டு ஃபைபர் படகுகள் கொண்டு மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சந்திரபாடி கிராமம் மீனவர்கள் ஆற்றின் இருபுறமும் நேர்கல் சுவர், படகு அணையும் துறை, ஆற்றை தூர்வார வலியுறுத்தி பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா எம் முருகனிடம் கோரிக்கை வைத்தனர். மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று அரசு கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலன்துறை சார்பில் சந்திரபாடி கிராமத்தில் ஆற்றின் இருபுறமும் நேர்கல் சுவர், படகு அணையும் துறை தூர்வாரும் பணிக்காக நபார்டு வங்கி நிதியின் கீழ் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணி நடைபெற்று வருகிறது. மேலும் தரங்கம்பாடி மீன்பிடி துறைமுகத்தில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் ஏலக்கூடம், படகு அணையும் தளம் பலப்படுத்துதல், மீன் உலர்த்தும் தளம் பணிகளை மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது மீன்வளத்துறை அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.